செல்லம்பட்டியில் அதிமுக சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் மருத்துவ முகாம் மற்றும் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை செல்லம்பட்டி ஒன்றிய செயலாளர் ராஜா ஏற்பாடு செய்திருந்தார். இதில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ உட்பட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் பங்கேற்றனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் செல்லுவதில் அம்மாவுக்கு நிகரிங்க அம்மாதான். கண்ணமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகரிங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகருங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசி.
தெய்வம் தமிழக சாமி அம்மாவை நல்லாசியுடனும் தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் புரட்சி தமிழரின் போர்ப்படை தளபதி எங்கள் அரசியல் ஆசான் தமிழ்நாடு எதிர்க்கட்சி துணைத் தலைவர்.
மாண்புமிகு கழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய அருளாசியோடும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நெருக்கும் முன்னோர்களுக்கும் நமது செல்லம்பட்டி ஒன்றிய கழகத்தின் ஆணிவேராக இருந்து எனக்கு ஆமா. நமது இலக்கிய மாவட்ட கழக செயலாளர் பாசத்துக்கும் போற்றுதலுக்குரிய அருமை தம்பி உரையாற்றுவார்.
இதய தெய்வம், கழகத்தின் காவல் தெய்வம், எல்லா இல்லங்களிலும் தெய்வமாக குடிகொள்கின்ற தினம் தமிழக மக்களின் நலனிலே அக்கறை கொண்டவராக தொடர்ந்து நான்கு ஆண்டு காலம் முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய எழுபதாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இந்த நல்லதொரு நிகழ்விலே கலந்து கொண்டு நிகழ்வு மற்றும் மருத்துவ முகாமினை தொடங்கி வைக்க வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் மற்றும் இங்கு வருகை வந்து இங்கு வருகை வந்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களை, ஏனென்றால் எதற்காக என்றால் நம் தமிழகம் இழந்திருக்கின்ற எத்தனையோ திட்டங்களை ஒரு அரசு அமைவேனால் மாணவர்களுக்கு, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடிய மடிக்கணினி திட்டம் வர வேண்டும் என்றால் எடப்பாடியார் நீண்ட ஆயுளோடும் ஆயுசோடும் ஐம்பதாயிரம் ஊக்கத்தொகை, இலவச மானிய ஸ்கூட்டி, அம்மா உணவகம், அம்மா மினி கிச்சன், அம்மா உப்பு.
மக்கள் விழாவாக, ஒரு எளிய விழாவாக இருந்தாலும் அது மக்களுக்கு பயனுள்ள வகையிலே அதை அற்புதமாக வடிவமைத்து தலைமை தாங்கி ஒருங்கிணைத்து எங்களையெல்லாம் இதிலே பங்கு என் ஆருயிர் தம்பி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இன்னும் பல பல்வேறு மக்கள் நல நிகழ்ச்சிகளை முன்னின்று அவர் நடத்துவதற்கு இந்த நிகழ்ச்சி அவருக்கு வலிமை சேர்க்கும் என்கின்ற அடிப்படையிலே அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒரு எளிய விழாவிலே எளிய உரை ஆட்சி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தேனி பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பணிக்குழுவுடைய பொறுப்பாளர், நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை அண்ணன் மகேந்திரன் அவர்களே, சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்துலக எம்ஜிஆர் இளைஞரணியுடைய மாநில துணை செயலாளர் அருமை சகோதரர் சோலை ரவி அவர்களே, சட்ட பாதுகாவலரும் வழக்கறிஞரும் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் மாவட்ட கவுன்சிலருமான அருமை சகோதரர் சுதாகர் அவர்களே, வருகை தந்து நேரத்தின் அருமை கருதி எங்களை வாழ்த்துவதற்கு வழிவிட்டு அமர்ந்திருக்கின்ற உசிலம்பட்டியினுடைய நகர்மன்றத்தினுடைய தலைவரும் இன்றைக்கு மக்கள் பணி ஆற்றுகிற ஒரே இயக்கம், அது ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்கிற இயக்கம், மக்களுக்காக உழைக்கிற இயக்கம், மக்களுக்காக தொண்டாற்றுகிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் என்பதை தமிழ்நாட்டுக்கே எடுத்துச் சொல்கிற வகையிலே நம்முடைய நகர்மன்றத்துடைய தலைவர், கழக மகளிர் அணியுடைய மாநில துணை செயலாளர் அருமை சகோதரி சகுந்தலா கட்டபொம்மன் அவர்கள் இங்கே வருகை தந்து நமக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அருமை சகோதரி உஷா சுந்தரம் அவர்களும் ஒரு எழுச்சி உரை ஆற்றியிருக்கிற தம்பி இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் ரகு அவர்களும் மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் வழக்கறிஞர் அன்பு சகோதரர் திருப்பதி அவர்களும் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியை ஒருங்கிணைத்து இன்றைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இதய தெய்வம் அம்மா பேரவையுடைய மாநில துணை செயலாளர் என் அருமை சகோதரர் ராஜேஷ் கண்ணா அவர்களும் நாளைய தினம் ஒரு எழுச்சி அன்னதானத்தை நடத்தி காட்டியிருக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் இலக்கணம் பதித்து இலக்கணம் படைத்து வருகிற அன்பு சகோதரர் நம்முடைய வாடிப்பட்டி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ராஜேஷ் கண்ணா, நம்முடைய கொரியர் கணேசன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழிநடத்தி அருமை சகோதரர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாநில துணை செயலாளர் தன்ராஜ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தொகுத்து வழங்கி தம்முடைய மாணவர்களுடைய மாவட்ட செயலாளரும் இந்த மண்ணின் மைந்தனுமான ஒன்றிய கவுன்சிலர் வழக்கறிஞர் சட்டக்கல்லூரி காலம் தொட்டு இந்த இயக்கத்திலே விசுவாசத்தோடு பணியாற்றி வருகிற தம்பி மகேந்திர பாண்டி அவர்களே, மீரா பரமன் அவர்களே, முன்னாள் சேர்மன் மரியாதைக்குரிய அண்ணன் காசிக்காலை அவர்களே, மரியாதைக்குரிய தமிழ்ச்செல்வி ராமசாமி அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் பவுன்ராஜ் அவர்களே, தெய்வராஜ் அவர்களே, சின்னகாமன் அவர்களே, அண்ணன் ஜெயராமன் அவர்களே, அமைதி அவர்களே, கனகராஜ் அவர்களே, எழில்ராஜன் அவர்களே, பூபேந்திரன் அவர்களே, வனராணி அவர்களே, பழனி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, வாழிப்பாண்டி அவர்களே, மரியாதைக்குரிய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சிந்துப்பட்டி அண்ணன் ஜெயராமன் மாவட்ட அம்மா பேரவை நம்முடைய மூத்த நிர்வாகி அவர்களே, ஆட்டோ முருகேசன் அவர்களே, மச்சக்காளை அவர்களே, சுசீந்திரன் அவர்களே, மாயாண்டி அவர்களே, கீர்த்தனா அவர்களே, சகோதரி மரியாதைக்குரிய கூட்டுறவு சங்கத்துடைய தலைவர்கள் பவுனு என்கிற விருமாண்டி அவர்களே, சந்திரன் அவர்களே, தங்கப்பாண்டியன் அவர்களே, சிவன் அவர்களே, ஐயர் அவர்களே, வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பி டி ஆர் சரவணன் அவர்களே, செல்வம் அவர்களே, கொடிவீரன் அவர்களே, விருமாண்டி அவர்களே, போஸ் அவர்களே, காசிமாயன் அவர்களே, பிரேம் அவர்களே, மூவேந்திரன் அவர்களே, தங்க மாயன் அவர்களே, சக்திவேல் அவர்களே, பெரிய மாயன் அவர்களே, துரைராஜ் அவர்களே, செல்லப்பாண்டி அவர்களே, புகழேந்திரன் அவர்களே, ராமசாமி பூசாரி அவர்களே, அவர்களே, பாண்டி அவர்களே, கருப்பை அவர்களே, சுரேஷ் அவர்களே, முத்துப்பாண்டி அவர்களே, மகாராஜன் அவர்களே, நல்லு அவர்களே, கருப்பு அவர்களே, தவப்பாண்டி அவர்களே, சிவகுமார் அவர்களே, பிரகாஷ் அவர்களே, பூமிராஜன் அவர்களே, கண்ணன் அவர்களே, நம்முடைய சசி பண்பாளன் அவர்களே, சிவன் அவர்களே, பன்னீர் தர்மலிங்கம் அவர்களே, சண்முகம் அவர்களே, மகேஸ்வரன் அவர்களே, விருமாண்டி அவர்களே, ஈஸ்வ மருத்துவ முகாமை நடத்தி இந்த கொளுத்துகிற வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக, இந்த கோடை மயில் இந்த கோடை மழையினுடைய தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக மாநில மருத்துவ அணியுடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் டாக்டர் விஜயபாண்டியன் அவருடைய தலைமையிலே நடைபெறுகிற இந்த மருத்துவ முகாமிலே நீங்கள் எல்லாம் பங்கேற்று பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்கள் எல்லாம் ஆவலோடு இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக காத்து கொண்டிருக்கிறீர்கள். இளம் சிங்கங்கள் எல்லாம் அங்கே தயாராக இருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே இங்கே பேசிய எல்லோரும் தம்பி வழக்கறிஞர் காசி அவர்களே, அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் மரியாதைக்குரிய ராமலிங்கம் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பொறுப்பாளருடைய பெயர்களையும் நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, தோழமைக்கு தோள் கொடுத்து துணை நிற்கிற கர்மாத்தூர் அண்ணன் பாண்டி அவர்களே உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளருடைய பெயர்களையும் நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, நம்முடைய அருமை சகோதரர் கலைப்பிரிவு சுரேஷ் அவர்களே, கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் சிவசக்தி அவர்களே மற்றும் கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர்களே, செயலாளர்களே, அத்தனை பேருக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கம். புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய புனித அரசை புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய சாதனையை உங்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அதையெல்லாம் நம்முடைய ஊடக நண்பர்கள் அதை உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்று, ஒரு சாமானியனாக நான்கரை ஆண்டு காலம், ஓராண்டு காலம், ஒரு வார காலம், பத்து நாட்கள் இந்த ஆட்சியை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அம்மா உயிரை கொடுத்து உருவாக்கிய அரசை காப்பாற்ற முடியுமா என்று எல்லோரும் ஐயம் கொண்டிருக்கின்ற வேளையிலே முடியும் என்பதை வார்த்தையால் அல்ல, முழு ஆயுள் காலத்தையும் அம்மாவுடைய அரசை நடத்தி காட்டிய ஒரு சாமானியர் நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய அம்மாவின் அரசை தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டிலே இருந்திருந்தால் நமக்கெல்லாம் எந்த கவலையும் இல்லை என்று சொல்லுகிற வகையிலே ஒரு புனித அரசை, பொற்கால அரசை நடத்தி காட்டினார். அந்த சாதனையைத்தான் இங்கே எடுத்து சொன்னார். இன்றைக்கு அந்த திட்டங்களை எல்லாம் அவர்கள் ரத்து செய்து விட்டார்கள். இதை குற்றம் குறையாக சொல்லவில்லை. தாலிக்கு தங்கம் திட்டம் வேண்டுமா என்று இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளை கேட்டால் அவர்கள் எங்கள் ஆயுள் முழுவதற்கும் பிறகு எங்கள் தலைமுறைக்கும் அந்த தாலிக்கு தங்கம் திட்டம், புரட்சி தலைவி அம்மா சிந்தனையிலே உதித்த திட்டம் வேண்டும் என்றுதான் சொல்வார்களே தவிர அதை யாரும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். வேண்டாம் என்று சொல்பவர்கள் திமுகவுடைய ஆட்சி அதிகாரத்திலே இருப்பவர். மடிக்கணினி திட்டம் மாணவர்களுக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே அம்மா அவர்கள் தொடங்கி வைத்த அந்த திட்டம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு கொடுத்த திட்டம். அந்த திட்டத்தை இன்றைக்கு ஏழை எளிய மாணவர்கள் அதானி, அம்பானி, டாடா, பிர்லா என்று மடிக்கணினி அவர்கள் கையிலே இருந்த மடிக்கணினியை இங்கே இருந்த சாமானிய வீட்டு பிள்ளைகளுடைய கைகளிலே மடியிலே மடிக்கணினியை தவள செய்து கணினி புரட்சியை நடத்தி காட்டியவர் நாம் புரட்சி தலைவர் இதயதெய்வ அம்மா. சட்டசபையில உங்கள் சார்பாக மாணவர்களுடைய சார்பிலே கேட்கிறோம், இந்த மடிக்கணினி திட்டத்தினாலே உங்களுக்கு என்ன பாதகம் வந்தது? இந்த மாணவ சமுதாயம் கணினி அறிவை பெறுவதற்கு இந்த மடிக்கணினி திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துங்கள் என்று கேட்டால் அவர்களிடத்திலே பதில். இந்த திட்டத்தை அவர்கள் ரத்து செய்வதோடு அவர்கள் கொடுமை முடிந்து விடவில்லை. அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்களே, எதிர்கட்சியாக இருக்கிற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வானத்தை வில்லாக வளைத்து விடுவோம், மணலை கயராக திரித்து விடுவோம் என்று செயல்படுத்தாத, செயல்படுத்த முடியாத அந்த திட்டங்களை எல்லாம் சொல்லி மக்களின் ஆசையை தூண்டி வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் என்ன ஆயிடுச்சு என்று கேட்டால் அதற்கும் அவரிடத்திலே பதில் இல்லை. இதைவிட இன்றைக்கு இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு நேற்று இந்த அரசு அறிவித்திருக்கிற ஒரு அறிவிப்பே சாட்சியாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த கொளுத்துகிற அக்னி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்திற்கு மேல வீட்டுல நம்ம இருக்க முடியல, வேர்த்து விறுவிறுத்து நீர் சத்தெல்லாம் வெளியேறிச்சு. அவ்வளவு ஒரு கொடுமையான வெயில் தாக்கம், இத்தனை வருஷத்துல பார்க்காத வெயில இந்த ஆண்டு நாம் சந்திக்க வேண்டியது இருந்தது. அப்பொழுதெல்லாம் நடவடிக்கை எடுங்கள் என்று இந்த அரசிடத்திலே நாம் கோரிக்கை வைத்த போது அவர்கள் மௌன சாமியார்களாக கும்பகர்ண தூக்கத்திலே இருந்து இப்போது விழித்தெழுந்து நேற்று அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்.
கட்டட தொழிலாளர்கள் எல்லாம் பத்து மணியிலிருந்து நான்கு மணி வரை நீங்கள் வேலை செய்யக்கூடாது என்று தமிழக அரசு இன்றைக்கு அறிவிப்பு கொடுத்திருக்கிறது. எப்போது? இன்னைக்கு கோடை மழை பெய்து சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை மழை பெய்து இந்த மழையில இங்கே தண்ணீர் எல்லாம் நிறைந்து இருந்த கூடிய சூழ்நிலையிலே இந்த பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்து கனமழை பெய்ய இருக்கிறது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை செய்த பிறகு தூங்கிக் கொண்டிருந்த அரசு சொல்லுகிறது, இனிமேல் தொழிலாளர்கள் பத்து மணியிலிருந்து நாலு மணி வரை இன்றைக்கு நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லுகிறார், வேலை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உயிர் போகுதே ஐயா, எங்களுக்கு பச்சை தண்ணீரை கூட கொடுப்பதற்கு நாதி இல்லை என்று மக்கள் கதறுகிற போது, கண்ணீர் அடிக்கிற போது அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஆழ்ந்த நித்திரையிலே தூங்கிவிட்டு இன்றைக்கு உயிர் போனதற்கு பிறகு உங்கள் உயிரை காப்பாற்றுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னால் இதை எப்படி இந்த அரசு கொடுத்திருக்கிற அறிவிப்பை பார்த்து சிரிப்பதா அழுவதா, இது பைத்தியக்காரத்தனமான அறிவிப்பாக இல்லையா என்று இந்த நாட்டு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? அதிகாரிகள் எழுதி கொடுப்பதை அப்படியே அறிவிப்பாக வெளியிடுகின்றார்கள். ஆகவேதான் இன்றைக்கு சொல்லுகிறார், இந்த அரசு நமக்கு மக்கள் விரோத அரசாக இருக்கிறது. இதை அவர்கள் அவர்களுடைய அரசை காப்பாற்றுவதற்கு, இந்த மக்களுக்கு தொண்டு செய்வதற்கு அவர்களுக்கு மனம் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்கள் கண்ணை உறுத்துகிறதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் விவாதம். டிவியை திறந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விவாதம், பத்திரிகையை திறந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பொதுச் செயலாளரை பற்றி விவாதம். எங்க நாட்டுல எத்தனை கட்சி இருக்கு, அந்த கட்சியை பத்தி எல்லாம் விவாதம் பண்ண வேண்டியதானே? ஏன் தெரியுமா? அம்மாவினுடைய காலத்திற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தாய் தமிழ் நாட்டிலே, இந்திய திருநாட்டிலே, அரசியல் களத்திலே மக்கள் மனதிலே இருந்து அகற்றப்படும் என்று கனவு கண்டார்களே, அவர்கள் தலையிலே இடி விழுகிற வகையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் இந்த இயக்கத்தை இமயமலை உயர்த்தி பிடித்திருக்கிற அந்த அச்சத்திலே இன்றைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கிறான். எனக்கு ஒரு திமுகவுடைய அமைச்சர், நம்ம கட்சியில முன்னாள் அமைச்சர், நான் அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, ஒரு சாமானிய தொண்டனாக கேட்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அமைச்சர்களாக உயர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு திமுகவிலே சென்று திமுக அமைச்சரவையிலே முதல் வரிசையிலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. பட்டியலிட்டு சொன்னால் தொண்ணூறு சதவீதம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம், எண்பது சதவீதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அத்தனை அந்த மு க ஸ்டாலினுடைய தலைமையில் இருக்கிற அமைச்சரவையிலே அமைச்சர்களாக தற்போது இருப்பவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள்.
இன்றைக்கு இந்த முன்னாள் அமைச்சர்களை வைத்துத்தான் திமுக கட்சியை காப்பாற்றி வருகிறார்கள் அல்லது வழிநடத்தி வருகிறார்கள் அல்லது அமைச்சரவையிலே இன்றைக்கு மக்களுக்கு தொண்டு செய்வதாக சொல்லிக் கொள்கிறார்கள். நான் கேட்கிறேன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, திமுகவின் தலைவர் அவர்களே, கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே தொடங்கப்பட்ட இந்த திமுகவிலே நீங்கள் அண்ணா திமுகவுடைய ஒரு கிளை செயலாளரை அழைத்து சென்று அவரை எம்எல்ஏ ஆக்கி அவரை அமைச்சராக்கி அவரை உட்கார வைத்து அழகு பார்த்தால் நாங்கள் உங்களை வணங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அதை விடுத்து நாங்கள் வளர்த்து ஆளாக்கியவர்களை அபகரித்து சென்று நீங்கள் அழகு பார்ப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது என்பதை கேட்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வளர்ந்தவர்களை ஆளாக்கியவர்களை எத்தனை பேர்களை நீங்கள் அபகரித்து சென்றாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கியவர் மனிதர் அல்ல, மனித புனிதர் புரட்சி தலைவர் ஐயா. இன்றைக்கு நமக்கு கடவுளாக இருக்கிற மன்னாதி மன்னன் மக்கள் தலைவர் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் அவர்கள். ஆகவே அந்த இயக்கம் இன்னும் எத்தனை தலைவர்கள் வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள், எத்தனை தலைவர்கள் வேண்டுமானாலும் அபகரித்து செல்லுங்கள். இந்த இயக்கத்தை ஒருபொழுதும் யாராலும் அசைத்து பார்க்க முடியாது என்பதை இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தாய் மண்ணிலே தமிழ் மண்ணிலே நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்பதால் தான் இன்றைக்கு எங்களை வசப்பாடுகிறீர்கள். நாங்கள் யாரிடத்திலும் குற்றமும் குறையும் சொல்லவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு நீங்கள் இங்கே தாய்ப்பாலை குடித்து வளர்ந்தவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை அழிப்பதற்காக கள்ளிப்பால் ஊற்றுகிறீர்களே, இது நியாயமா என்று இந்த வீரம் தெரிந்த இந்த மண்ணிலே உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டு இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய எழுபதாவது பிறந்த தின விழாவிலே இன்றைக்கு இவ்வளவு தாய்மார்கள் தாய் உள்ளத்தோடு வீரமங்கை வேலுநாச்சியாரின் வழி வந்திருக்கின்ற வீரத்தின் அடையாளமாக இருக்கிற உங்களிடத்திலே நாங்கள் விட்டு விடுகிறோம். நீங்களே நியாய தீர்ப்பை வழங்குங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நாட்டிலே மக்களுக்காக சேவை செய்கிற ஒரே இயக்கம் என்பதை அண்ணன் மகேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல, அண்ணன் மாணிக்கம் அவர்கள் சொன்னதைப் போல, கழகத்தின் தொண்டர்கள் சொன்னதைப் போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் ஆயுள் முழுவதும் உங்களுக்காக உழைக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான ஏற்பாட்டை செய்த அத்தனை பேர்களுக்கும் நன்றி பாராட்டி வணங்கி வாழ்த்தி இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியிலே நம்முடைய அயனார்குளத்தினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமை சகோதரர் பிரகலாதன் அவர்களும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களையும் பாதம் தொட்டு நன்றியை தெரிவித்து அனைவரும் வரிசையாக அனைவருக்குமே அங்கே அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவர் ஒருவர் முந்திக் கொண்டு செல்லாமல் வரிசையாக வந்து நாங்களே இருந்து உங்களுக்கு எங்களுடைய மன திருப்தி ஏற்படுகிற வரை உங்களிடத்திலே அந்த சேவையை செய்ய இருக்கிறோம் என்பதை சொல்லி வரிசையாக வந்து அதே போல இந்த மருத்துவ முகாமிலே உங்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளுக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள்
சிறப்பித்த அனைவருக்கும் ஒன்றிய கழகத்தின் சார்பாக மதுரை
இங்க இங்க பாரு.
நீங்க இங்கிட்டு வாங்கப்பா. டேபிள் நிக்கிறோம்ப்பா. டேபிள தள்ளி விட்டுறாங்க, டேபிள தள்ளி விட்டுறாங்க. அதனால நான் நிக்கிறேன்.
ஏய் தம்பி தம்பி இது வேணாம்.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஓட்டு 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 ஓட்டு
அப்படியே வாங்கி கிளம்பு.
அன்னைக்கு.